ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Tamil from Tamilmagesh vlogs. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இது மேலே சின்னதாக ஒயிட் கலரில் ஒரு லேயர் இருக்கும், அதை நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடணும். இது பாருங்கள், இதை வந்துட்டு இதை அப்படியே எடுத்தோம்னா எல்லாமே தனித்தனியாக பிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் நம்ம லைட்டாக கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சு அதில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உரிச்சோன்னா சீக்கிரம் உரிஞ்சிடும். நம்ம சுடு தண்ணி வச்சு அதில் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சூடானாலே சூடு தண்ணியில் போட்டாலே போதும். லைட்டாக கொதிக்கிற தண்ணியில் போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, உடனே எடுத்துடலாம் நம்ம.
நல்லா ஜெயிலில் சுத்தாங்க பாரு.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே உரித்து எடுத்துப்போம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.
இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாம். இடிக்கல் வச்சு நல்லா இடிச்சுக்கலாம். நீங்கள் மிக்சியில் கூட பவுடர் பண்ணிக்கலாம். இது மாதிரி இடித்து போட்டால் இன்னும் ஃப்ரெஷ்ஷான டேஸ்ட் இருக்கும். அதனால் நான் இடித்து போடுறேன். இடித்து இதை ஒரு பவுடராக பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நான்வெஜ் சமைக்கும்போது அப்பப்போவே மசாலா வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இடித்தோ அரைச்சோ நம்ம செஞ்சோன்னா அதுக்கான டேஸ்ட்டே தனிதாங்க. இதை நம்ம இடித்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்க
எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். அப்புறம் அந்த பிளட்டெல்லாம் வந்துட்டு உடனே சரண்டர் ஆகும். எண்ணெய் வெளியே போகாமல்
சோரொட்டியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து வதக்கும்போது அதில் அந்த பிளட் லீக் ஆகாமல் உடனே சரண்டர் ஆகிடும். ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு மட்டும் அதை இப்படி எண்ணெயில் வதக்கிக்கிட்டால் போதும்.
அவங்க மட்டும் போடுங்க.
வதக்கிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இதை
அதே எண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், அதாவது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்.
கூடவே சின்ன வெங்காயம்
அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே இடித்த இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுருக்க சுவரொட்டி இதில் சேர்த்துக்கலாம். சுவரொட்டியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி நிறைய மசாலா சேர்த்து செய்யும்போது அந்த கவுச்சி வாடை இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அவங்க மட்டும் கொடுப்பாங்க. நாளைக்கு கூட வந்தால் கொடுக்காங்க. சொல்லிக்கோங்க, அவங்க கொடுப்பாங்க.
இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. கட்டாயமாக எல்லா பெண்களும் சாப்பிட வேண்டியது. ரத்தம் எவ்வளவு கம்மியாக இருந்தாலும் உடம்புல இது சாப்பிடும்போது அதிகரிக்கும்ன்ட்டு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. கர்ப்பிணி பெண்கள், குழந்தை பெற்ற தாய்மார்கள்லாம் இதை கண்டிப்பாக சாப்பிட்ணும்.
நம்ம இடிச்சு எடுத்து வச்ச மசாலா இருக்குல்ல, அது
நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடர் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது
மஞ்சள் தூள்
இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ம் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நம்ம தொக்கு மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால இதுக்கு வந்து கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் கிரேவி மாதிரி செய்யணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு
நம்மளோட சுவரொட்டி ரெடி ஆயிடுச்சு.
நல்லா ஊற்றின தண்ணியும் ட்ரை ஆகிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள்.
எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்துடுச்சு.
இப்போது நம்மளோட சுவரொட்டி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
வந்து.